ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான் கொடுத்துருக்கேன். அது போக இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருந்தாங்க, ஈரோட்ல இருந்து வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க காலையில இருந்து பாவம் எனக்காக அவங்க ஹஸ்பண்டை கூப்பிட்டு திருச்செங்கோடுக்கெல்லாம் போய் அலைஞ்சிட்டு எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு வீடியோஸ் எல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து அவங்க நம்மளை தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க நம்ம வீட்டுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒருத்தங்க இவ்வளவு தூரம் வந்து நமக்காக தேடி வருவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு கிளம்புறேன். ஸோ அதுக்கு தான் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. சவுண்ட் கம்மியா. பசங்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு கிளம்ப வேண்டியதா. ஸோ அதுக்கு முன்னாடி சரி இன்னைக்கான டே vlog கொடுத்துட்டு போயிடலான்னு தோணுச்சு. அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் இன்னைக்கு பாப்பீங்க அம்மா வீடு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பசங்கெல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். குடிக்கிறதுக்கு தண்ணி தான் இல்லை. சரி சொல்லிட்டு தண்ணி தான் எடுத்து ஊத்திட்டு இருந்தேன். ஒரு ட்ரம் காலி ஆயிடுச்சு. ரெண்டு ட்ரம் எடுத்து வந்து கொடுத்துருந்தாரு மச்சாண்டாரு. சரின்னு சொல்லிட்டு இன்னொரு ட்ரம்ல தண்ணி ஊத்திடலான்னு சொல்லிட்டு தண்ணியை எடுத்து ஊத்திட்டு இருந்தேன். அதுல பாதி குடம் தண்ணி காலி பண்ணியிருந்தா கூட ஆயிருக்கும். நான் எல்லா தண்ணியும் ஊத்தி வச்சுட்டேன். சரி இன்னைக்கு வேற ஊருக்கு கிளம்புறேன், அது யோசிக்கவே இல்லை. அப்புறம் தண்ணி எல்லாம் ஊத்தி வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு தான் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சரி ஒரு நேரம் தானே, பருப்பு இருந்தது, சாப்பாடு அரிசி இருந்துச்சு. சரி அதை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்னு தோணுச்சு. காலைல கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு மத்தியானமும் அதே சாப்பிட்டுக்கோங்க, கொஞ்சமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் குக்கர் வந்து கழுவவே இல்லை. உள்ளே வந்து சிங்க் இருந்ததுனாக்கா ஈஸியா இருக்கு கழுவுறதுக்கு. இப்ப வந்து எடுத்துட்டு எடுத்து வெளியே போக வேண்டியதா இருக்கு. அந்த கீழே பைப் இன்னும் கொடுக்கல. பைப் கொடுத்துட்டு பாத்திரங்களுக்கு இதெல்லாம் பைப் எல்லாம் கொடுத்துட்டோம்னாக்கா கரெக்டா இருக்கும் செய்யறதுக்கு. அப்புறம் வந்து எல்லாம் பருப்பு தான் ஃபர்ஸ்ட் போட்டேன். பருப்பு போட்டு சிம்பிளா தான் தாளிச்சு நம்ம பருப்பு வச்சுட்டோம்னாக்கா அவங்க கொஞ்சம் பசிக்கு சாப்பிட்டுக்குவாங்க. அப்புறம் மத்தியானம் அதே சாப்பிட்டுக்குவாங்க. ஜீரணமாகறதுல வேற ஏதாவது செஞ்சாக்கா வெளியே வர போறோமா அந்த பருப்பு சாதம் சாப்பிட்டாக்கா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான். அதுவும் இல்லாம எங்களுக்கு எல்லாத்தையும் சளி பிடிச்சிருக்கு. எது சாப்பிட்டாலும் ஒரு மாதிரியாவே இருக்கு, டேஸ்டே தெரிய மாட்டேங்குது யாருக்குமே. அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே தக்காளி கட் பண்ணி போட்டு விசில் விட்டுட்டேன். ஒரு 3 விசில் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா குக்கர்ல வந்து சாப்பாடு வச்சிட்டேன். எல்லா வேலைகளும் காலையில வந்து செஞ்சுட்டேன். கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கிறதெல்லாம் எல்லா வேலைகளும் செஞ்சு வெளியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுட்டே இருந்தேன். வாடகை வீடு தான் நீ க்ளீன் பண்ணவே இல்லை. கேஸ் வந்து நீ ரெகுலேட்டர் வாங்கவே இல்லை, போகவே இல்லை மார்க்கெட்டுக்கு. மார்க்கெட் போயிட்டு வந்தா தானே லேசாக அப்படியே சிம்மில் வச்சு நான் அப்படியே அடுப்பத்தை வச்சு சமைச்சிட்டு இருக்கிறேன். ரெகுலேட்டர் தான் வாங்கிட்டு வரணும். போய் வாங்கிட்டு வந்தால் தான் நமக்கு வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு சரி. அதுக்குள்ளே ஊருக்கு போயிட்டு வந்துட்டானே எல்லாம் செஞ்சு வாங்கிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலைல என்னதான் நான் கூட்டினாலும் இது மூணாவது வாட்டி நான் கூட்டிட்டு இருக்கிறேன். எல்லாம் பாப்பா வந்து பொம்மை எடுத்து வச்சு விளாடுறா. பாதி பொம்மை எடுத்து சாமி போட்டோக்கு மேல எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அவ இருந்தாலும் அவ வந்து அது எடுத்து எடுத்து எல்லாம் பரப்பி பரப்பி வச்சிடுறா. நானும் வந்து முடிஞ்ச அளவுக்கு கூட்டி கூட்டி விடுறேன். அவ வந்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பரப்பி பரப்பி வச்சிடுறா.
குழந்தைங்க சரி என்ன வளருவாங்க, அவங்களுக்கு விளையாட டைம் பாஸுக்கு வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நானும் கம்முனு விட்டுறது. எல்லாம் வீடெல்லாம் பூரா கூட்டி விட்டு, எத்தனை வாட்டி கூட்டினாலும் அந்த பசங்க கிட்ட கூட்டின மாதிரியே இருக்கிறது இல்ல. நானும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு கிளீனா வச்சிருக்கணுமோ அவ்வளவு கிளீனா வச்சுட்டு இருக்கிறேன். பசங்க தான் இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெயிண்ட் அடிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிருவேன். அப்புறம் கிட்டத்தட்ட எல்லாம் கூட்டி விட்டாச்சு. வெளியே ஹால் கிச்சன் கிச்சன் எல்லாம் கூட்டிட்டு இருந்தேன். பசங்க அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. சரி அந்த கேப்ல வந்து நம்ம எல்லாம் கூட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டி எடுத்துட்டு இருந்தேன். சாப்பாடு ஒரு பக்கம் வச்சுட்டு வீட்டு வேலைங்கெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். வந்துட்டாளுங்க. வந்ததுமே ஒரே சவுண்டு, அங்க ஓடவும் இங்க ஓடவும். இங்க கூட்டி விட்டுருந்தா மறுபடியும் வந்து விளையாண்டு பொம்மையெல்லாம் எடுத்து பரப்பி வச்சுட்டு மருதாணி வச்சுக்கிறாங்களாம், மருதாணி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாளுங்க. சரின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாம் உள்ளே எல்லாம் கூட்டி விட்டு வெளியே வந்து எல்லாம் பரப்பி கிடந்தது. மோட்டர் நேற்று ஃபிட் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து அதெல்லாம் செட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அது ஒர்க் ஆகல. அப்புறம் சீடிக்கு படிக்கட்டு கீழக்க வந்து எல்லாம் கழுவி விட்டுட்டு பைப்பெல்லாம் பாப்பா வந்து சுத்தி வைக்க சொன்னேன். பாப்பா தான் எடுத்து சுத்தி வச்சுட்டு இருந்தா. மற்ற வேலைங்களை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆளுக்கு ஒவ்வொரு வேலைகளை கொடுத்துட்டேன். அவங்க ஆளுக்கு ஒவ்வொரு வேலைகள் செஞ்சுட்டே இருந்தாங்க. சரி இதெல்லாம் செஞ்சு பாப்பா, ஒரு சின்ன வேலைகளை மட்டும் செஞ்சுருங்க, அதுக்கப்புறம் நான் வந்து மருதன் நீங்க வச்சுக்கோங்க, மற்ற வேலைகளை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா வேலைகளும் எல்லாம் கொஞ்சம் மறுபடியும் தூசி விழுந்துச்சு. மண்ணு காத்தா அடிச்சிட்டு இருந்தது நேத்திக்கு. மழை பெய்யுது, மண்ணு காத்து அடிக்குது. அப்புறம் படிக்கட்டுக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் தூசி எல்லாம் விழுந்துச்சு. மோடமாவே இருக்கு, வெளிச்சமே இல்லை, வெயிலே இல்லை. இன்னைக்கு மழை லேசா தூறிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா இருக்கு தெரியுங்களா கிளைமேட். நம்ம ஊர்ல டெல்லியில இருந்த வரைக்கும் ஹீட்டா இருந்துச்சு. இங்க வந்து ஜில்லுன்னு இருக்கு. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நல்லா இருக்கு. என் வீட்டுக்காரர் வேற சே நானும் வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, நல்லா ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. நீங்க டெல்லியில மழை பெய்யுது சிஸ்டர், எப்படி உங்க ஹஸ்பண்ட் இருக்காரு, அண்ணா எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ரிப்ளை பண்ணலன்னு கமெண்ட் பாக்ஸ்ல நான் நேற்றுக்கு தான் பார்த்தேன். அவர் நல்லா தான் இருக்காரு சிஸ்டர், ஆனா மண்ணு காத்து தான் அடிக்குது, மழையெல்லாம் அவ்வளவு மழை பேஞ்சிருக்கு, பட் இந்த ஜாஸ்தில மண்ணு காத்து அடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. மழை பெய்தான், மண்ணு காத்து ஜாஸ்தி அடிச்சு வீடு பூரா தூசியா வந்துருச்சு. அப்படி காலையில என் வீட்டுக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கிறாரு, கேன் எவ்வளவு கேன் வைக்கணும், எவ்வளவு தண்ணி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் என்கிட்ட கேட்கிறாரு. இத்தனை நாளா ஒரு நாள் கூட ஒரு கேன் எடுத்துட்டு போய் தண்ணி பிடிச்சதே கிடையாது. இப்போ ஒரு கேன் எடுத்துட்டு போய் தண்ணி பிடிக்கிறாரு. எனக்கு ஆச்சரியம் வந்துச்சு. எல்லாம் கேலி கிண்டல் பேசுவாங்க எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம். அப்ப அண்ணி இருந்த வரைக்கும் ஒரு கேன் கூட எடுத்து வைக்கல, இப்ப வந்து நீங்க தண்ணி பிடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்பாங்க. ஸோ அவங்க கேட்டிருக்காங்களா எங்க அண்ணி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க ஊருக்கு போயிருக்காங்கன்னு சொன்ன உடனே சரி சரி போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சாப்பாடு தான் பண்ணியிருந்தேன், பருப்பும் சாப்பாடும் வச்சிருந்தேன். பசங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். மோடமா இருக்கிறனால உங்களுக்கு வெளிச்சமே இல்லை, இருட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் மாங்காய் வேற வேங்கணும். மாங்காய் கொஞ்சம் கட் பண்ணி பாப்பா கட் பண்ணியிருந்தா, உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் இந்த காரம் மிளகாத்தூள் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்தா அதுதான் செஞ்சு விட்டு எல்லாத்துக்கும் பருப்பு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நானும் வந்து எனக்கு டயர்டுனா டயர்டு, அவ்வளோ டயர்டா இருக்கு, என்னன்னு தெரியல. 3 நாளா வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கேன்னா என்னோட முகத்துல அந்த தெம்பே இல்லை, அவ்வளோ டயர்டா இருக்கு. நானும் சரி முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் சிரிச்சு பண்ணி சாப்பாடு போட்டு நான் பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டு இருந்தேன். பாப்பா வந்துட்டு ஏமா சப்ஸ்கிரைபருக்கு உங்களுக்கு ஒரு வாயின்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்கறா. நிஜமாலுமே அவ்வளோ டயர்டா இருக்கு எனக்கு. விட்டாக்கா படுத்து தூங்கலான்ட்டு இருந்து சாப்பிட்டு பேசாம படுத்து தூங்கிட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் தூங்கிட்டேன். எனக்கே வந்து அவ்வளோ டயர்டா இருந்துச்சு. பாப்பாங்க வந்துட்டு என்னம்மா இப்படி தூங்கிட்டு இருக்கிற அப்படின்ட்டு. ரொம்ப டயர்டா இருக்கு. வந்ததுல இருந்து ட்ரெயின்ல வந்து ஏற்கனவே 2 நாள் டிராவல் டயர்டு, அதுல இங்க வந்து வேலை ஜாஸ்தியா ரொம்ப முடியல எனக்கு. சளி பிடிச்சதுக்கு அதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. பாப்பா இப்பதான் கேட்டா ஏன் சொல்லல அப்படின்ட்டு. பரவாயில்ல விடு, இன்னொரு வீடியோ சொல்லிக்கிற பாப்பா டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
பாப்பா வச்சு எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு வாங்க. எல்லாம் ஓடிட்டாங்க, எல்லாம் எல்லாம் பிஸியாக இருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க நம்மளை வீட்டுக்கு. நிஜமாலும் நான் எதிர்பார்க்கல. நம்மளை தேடிட்டு காலையிலேருந்து தேடிட்டு இருக்காங்க. திருச்செங்கோடில் போய் சுற்றிட்டு எவ்வளோ நேரம் தேடிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி ஆக போகுது. இப்போ தான் நம்மளை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இவ்வளோ தூரம் வந்து நம்மளை தேடிட்டு வருவாங்கன்னு சொல்லி நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. சந்தோஷமாக இருக்குது. ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க அந்த அக்கா. அவங்க ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க. 2 பேரும் சேர்ந்து தான் வந்தாங்க. 2 பேரும் தேடிட்டு. சரிக்கா.
பசங்களோட சேர்ந்து அவங்க போட்டோஸ் எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு பசங்க போட சேர்த்து போட்டோ எடுத்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையன் தானா. அவங்களுக்கு பொம்பளை பிள்ளைன்னா ரொம்ப ஆசையா. அவங்க பையன் வந்து காலேஜ் படிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஈரோட்ல இருந்து வந்து அவ்வளோ தேடி கண்டுபிடிச்சி பசங்க மேல ரொம்ப ஆசையா வந்து ரொம்ப கொஞ்சி பேசி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரி குழந்தைங்களோட போட்டோஸ் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் 4 பேர்த்து 3 பேர் தான் இருந்தாங்க. அப்புறம் 3 பேர்த்த வச்சு ஃபர்ஸ்ட் ஒரு போட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க நின்று நல்லா இல்லை வேற போட்டோ எடுங்க, என்ன பசங்க நல்லாவே இல்லை நீ நல்லா எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டை முடிச்சு திட்டிட்டு இருக்கிறாங்க அந்த அக்கா. அப்புறம் சரி சொல்லிட்டு மறுபடியும் பாப்பா பேர் இந்த சரிஷ்மா வர சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கேட்டு போட்டோஸ் அவங்க ரொம்ப ஆசையா வந்து போட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்க பாவம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எவ்வளவு தூரத்துல இருந்து வந்து நமக்காக வந்து பார்த்துட்டு பேசிட்டு போறாங்கன்ட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. கிட்டத்தட்ட எனக்கு அவங்க பாவம் பால் வாங்கின ஒரு இதை வீடியோஸ் வச்சு அவங்க எப்படியோ கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நிஜமாக நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு. பாவம் அவங்களே கேசரி பண்ணி கொண்டு வந்தாங்க. சரி இவ்வளோ எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு கொஞ்சம் போட்டு கொடுத்தேன். பாருங்க, டிஃபன் வழியே கேசரி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் பலாப்பழம், இது பூரா பலாப்பழம் தான். பசங்க ஆளு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டாங்க. நிஜமாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம சொந்தத்தில் கூட இவ்வளோ பாசமாக இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. நம்ம சப்ஸ்கிரைபர் எனக்கு எங்கெங்கேயோ இருந்து நிறைய பேர் என் மேலே வச்சுருக்க பாசத்துக்கு வந்து அளவே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ பலாப்பழம்ட்டு பாப்பாங்க எடுத்து சாப்பிட்டாங்க. கெட்டு போயிருமா சாப்பிட்றமா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வந்ததுமே எடுத்து கொடுத்தேன். அப்புறம் ஒப்புட்டு, இது ஒப்புட்டு தானே, இருங்க பேக் சைடு பாருங்க ஒப்புட்டு. இது என்ன சொல்லுவாங்க, வாங்கிட்டு வந்திருக்காங்க பாவம். இந்தா உப்புட்டு மிச்சர் வாங்கிட்டு வந்திருக்காங்க, மிச்சர் வாங்கிட்டு வந்திருக்காங்க, அவளுக்கு பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ லட்டு நிறைய வாங்கிட்டு வந்திருக்காங்க. லட்டு பாருங்கள் எவ்வளோ லட்டுஸ் இருக்குன்ட்டு. அப்புறம் நேற்றுக்கு நான் வீடியோஸில் பாப்பா கூட சொன்னேன், நேற்றுக்கு பன்னு பிடிக்கும்னு சொன்னேம்மா, பன்னு உனக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க பாரும்மா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பாப்பா சொன்னா. நிஜமாலுமே என்னோட சப்ஸ்கிரைபர் நினச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த சிப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. நான் வந்து வீட்டில் வேலை செய்ய கூட முடியல, வெளியே வேறு கிளம்பணும். சாப்பாடு இருக்குது, குக்கர் பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து எப்படி ஆயிடுச்சுன்ட்டு. ரசம் இருக்குது, இப்படி இப்படியே வச்சுருக்கிறாளுங்க. எல்லாம் க்ளீன் பண்ணணும். நிஜமாலுமே நம்ம சப்ஸ்கிரைபர் நினச்சி எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான பெருமை, எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்குங்க. பாருங்களேன், ஓ அப்பா சந்தோஷமாக இருக்குது. என்னோட சொந்தத்தில் கூட இவ்வளோ பாசம் எங்கள் மேலே காமிச்சது கிடையாது. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அவங்க எனக்கு காலையிலேருந்து அலமோதிட்டு இருந்தாங்களாம், பாவமாக இருந்துச்சு. நான் அட்ரஸ் தெரியாமல் கேட்டாங்க, எனக்கு கேட்டாங்க, கமெண்ட் பாக்ஸில் கேட்டாங்க. ஆனால் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தீங்க. அது போக வந்து என்னோடய சேஃப்டிக்காக பயத்துலேயும் நான் சொல்லலை. ஆனால் வந்து அவங்க இவ்வளோ தூரம் தேடிட்டு வருவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு அவங்க வந்து பேசிட்டு போனது. சரியா? சரி, எல்லாம் அம்மா வீட்டுக்கு போகிறக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் துணி இருக்கு, துவைச்சி காய போட்டு அப்புறம் கிளம்பி போகலாம். ஓகே, இந்தா இங்கே பாரு, உங்களுக்கு ஒரு வாய் அத்தை சொல்லுவேன் நான், நீ அதே மாதிரி சொல்லு. உங்களுக்கு ஒரு வாய் பாரு, அவ கையில் இருக்கிறது அப்படியே ஹார்ட் ஷேப்பில் இருக்கு. ஆ சாமி, உன் பேர் என்ன சொல்லிடு. வாயே பேச மாட்டேங்கிறா, சைலண்டாவே இருக்கிறா. இனிதாங்க வர, இங்க பாரு பாப்ப, தாத்தா உன்னை பாப்பாரு, உன்னை பார்க்கவே இல்லை. ஆ, அவனை தான் பார்க்க முடியல. இவங்க அண்ணனா தம்பியா? முதல்ல அவன் பிறந்தானே இவனா?
இந்த பாப்பா தான் ஃபர்ஸ்ட்.
ஓஹோ.
அப்புறம் எல்லாம் இன்னைக்கு டே விலாக் சின்னதாக தான் கொடுத்துருந்தேன். சரியா இருக்கு, வீட்டு வேலைங்களே எனக்கு சரியா இருக்கு. சொந்தக்காரங்களெல்லாம் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பட் அவங்க வந்து கேமரால வந்து வரக்கு வெக்கப்படுறாங்க, கூச்சப்படுறாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து காமிக்கல. என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் காமிக்கிறேன். இங்கே ஹஸ்பண்டோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வெக்கப்படுறாங்க. ஸோ நீ அவங்க வீட்டுக்கு கூட போகல. ரெண்டு மூணு பேர், ரெண்டு பேர் இப்போ வீட்டு ஒரு வீட்டுக்கு தான் போயிருந்தேன், இன்னொரு ரெண்டு வீட்டுக்கு போகல. எனக்கு டைமே இல்லை, வீட்டு வேலைகளை செய்யறதுக்கே டைம் சரியா இருக்குது. அங்கே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போவேன். அப்போ சார் உங்களுக்கு காமிக்கிறேன். என் வீட்டோட வீட்டுக்கார மாதிரியே அவங்க அண்ணா இருப்பாரு, பெரியப்பா பையன் தான். ஒரே மாதிரி இருப்பாங்க. ஃபேஸ் கட் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருப்பாங்க. அண்ணன் தம்பிங்கிறது கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அப்படி இருப்பாங்க. அப்புறம் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் என் தம்பி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான், எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். ஸோ வருவாங்க, ஒவ்வொருத்தையும் காமிக்கிறேன். என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் நாளைக்கு பார்க்கலாம் எல்லாத்தையும். ஏன்னா இன்னைக்கு கிளம்புறேன்ல. எல்லாம் ஃபோன் மேலே ஃபோன், என் தங்கச்சி தம்பி கொழுந்தனார் எல்லாம் ஃபோன் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு வேலை சரியா இருந்துச்சு, அதனால தான் வந்து வீடியோஸை வந்து சின்னதாக கவர் பண்ணிக்கிறேன். ஓகே.
அவ்வளோ வெக்கமா இருக்குல்ல? ஜெடி போ. அப்புறம் நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அங்க டெல்லி விட்டுட்டு இங்கேயே வந்து இருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்புறம் அவருக்குள்ள கால் பண்ணிட்டாரு என் வீட்டுக்காரர். அவர் கூட பேசிட்டு இருந்தா என்ன பேசுனேன்னு எனக்கு தெரியல. அப்புறம் என்ன சப்ஸ்கிரைபர் கேள்வி, டெல்லியில் இருக்கிற வீட்டை விட்டுட்டு இங்க வந்து இருங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அங்கதான் பிறந்து வளர்ந்தாரு, அதனால தான் அவர் வரமாட்டேங்கிறாரு. எனக்கும் ஆசைதான், எனக்கு இங்க இருக்கிற ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா அம்மா வீட்டு சைடோ சரி, இல்லை இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஏற்கனவே 2 வருஷம் இருந்தேன். அப்ப வீட்டை சுத்தி வந்து செடிங்களா வச்சிருப்பேன். ரோஸ் செடி 12 செடி, மல்லிகைப்பூ செடி, முல்லைப்பூ செடி, அப்புறம் அவரைக்காய் கொடியெல்லாம் போட்டு நிறைய காய் காய்க்கும். எங்க வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம வீட்டுல செடி வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை விரும்பி விரும்பி சாப்பிடுவாரு. ஸோ பசங்களுக்கெல்லாம் நல்லா. அப்ப பாப்பா இங்க ஒரு வருஷம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தா. ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு வருஷம்னாக்கா, ஒரு வருஷம், ஆமா, ஒரு வருஷம் மலர் ஸ்கூல்ல தான் சேர்த்திருந்தேன். ஸோ போயிட்டு இருந்தா போயிட்டு வருவா. எனக்கு நல்லா இருக்கும். தினமும் பூ வச்சுட்டு போவா, தலைவலியே பூ வச்சுட்டு போவா. இங்கதான் வண்டி இருக்கும், வண்டி ஏறி போயிட்டு வருவா. ஸோ நல்லா இருக்கும். எனக்கு அந்த அந்த நினப்பெல்லாம் இப்ப வருது. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அப்ப வந்து எந்த ஒரு சத்தமும் இருக்காது. காலங்காத்தால என்ன குருவி சத்தம், காக்கா சத்தம், இதுதான் இருக்கும். அப்படியே செடி மரம் கொடி இதை பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. அங்க வந்தா அந்த கச்ச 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 கச்சன்ட்டு அது வேற மாதிரி இருக்குது. இது சைலண்டா இருக்கா, இது ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு இந்த ஏரியா ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு. என்ன பண்றது, நம்மளுக்கு அங்கதான் இருக்கும்னு இருக்குது. பசங்க கொஞ்சம் பெரிய பசங்க ஆகிற வரைக்கும் தான். ஸோ அதுக்காக தான் வீடு கஷ்டப்பட்டு கட்டினது. நாளைக்கு வந்து இங்க இருக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு தூரம் ட்ரை பண்ணி கட்டினது. கண்டிப்பா வந்துருவேன், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தான் இங்க வந்துருவேன், இங்க வந்து செட்டில் ஆயிருவேன். அதுக்காக தான் கட்டியிருக்கிறேன். ஓகே. அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, நேற்றுக்கு மோட்ரு வந்து ரிப்பேர் ஆகி எடுத்து போட்டிருந்தது. அவர் அவங்க என்னன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, 1500 செலவு பண்ற கூட முடியலையா, அதுக்கு பேசாம நீ டெல்லியிலேயே இருந்துக்கலாமேன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பல லட்சம் போட்டு வீட்டை கட்டின எனக்கு அந்த 1500 செலவு பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்க எப்படி கேட்டீங்க பாருங்களேன், எப்படி எல்லாம் கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மோட்ரு இப்பதான் வந்து அவங்க எப்படி கமெண்ட் பண்ணிக்கிறாங்க பாருங்களேன். நான் வந்து இப்பதான் வந்திருக்கேன் வீட்டுக்கு. மோட்டரெல்லாம் அப்படி அப்படியே இருந்துச்சு. ஸோ அதை வந்து 2 மாசமா வச்சிருந்து யூஸ் பண்ணாம இருந்திருக்கு. அதனால வந்து மோட்டர் வந்து ஜாம் ஆயிடுச்சு, மேல இழுக்க முடியல. அது வந்து கடையில கொடுத்து பாருங்கன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, கடையில கொடுத்து பாருமா, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, அங்கதான் கஷ்டப்பட்டு வந்தேன்னா இங்க வந்து ஏன் கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. வந்ததுமே எல்லாமே செட் ஆகாது. ரெண்டு நாள் தான் ஆகுது. 2 நாள்ல ஒரு லேடிஸ் குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வெளியே போய் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து பண்ணிட முடியாது. ஒரு ஆம்பளையா இருந்தா வண்டி எடுத்துட்டு போய் பண்ணிட்டு வந்துருவாங்க, கூப்பிட்டு வந்துருவாங்க, செஞ்சிருவாங்க. ஆனா லேடிஸ் ஒரு ஆளு சிங்கிளா இருந்துட்டு நான் அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன், எனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளவு இது இருக்கும், அதை யோசிச்சு பார்க்காம அந்த மனுஷன் அவங்க அப்படி சப்ஸ்கிரைபர் அப்படி கமெண்ட் பண்றீங்க. சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் சப்ஸ்கிரைபரா இருக்க முடிய சான்ஸ் இல்ல. ஒரு வீடியோஸ் பார்த்துட்டு என்னை பத்தி கமெண்ட் பண்ணிட்டீங்க. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க பேசுறதுனால ஒன்றும் நான் ஒன்றும் ஹேட் ஆக போறது கிடையாது. எனக்கு இன்னும் ஒர்க் இருக்கு, வீட்டில் இருக்க நிறைய வேலைகள் இருக்கு. நான் அந்த வேலைகளை செய்யும் போது மோட்டர் ஃபிட் பண்ணுவேன். இந்த மோட்டர்ல வேற மோட்டர் புதுசா வாங்கி ஃபிட் பண்ணுவோம். ஸோ பைப் இந்த வெளியே தண்ணி மோட்டர் இது பாருங்க, தொட்டிக்கெல்லாம் அது இதெல்லாம் மூடியெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அந்த இடத்துல அதுக்கெல்லாம் சரி பண்ணணும். எல்லா வேலைகள் இருக்கு, நிறைய வேலைகள் இருக்கு. உள்ள வாஷ் பேஷன்ல எல்லாம் வந்து பைப் லைன் எல்லாம் கொடுக்கல, இனி பைப் கொடுக்கணும். தண்ணி எல்லாம் மேல டிங்கி ட்ரம் எல்லாம் வச்சு தண்ணி எல்லாம் ஏத்தி விட்டுருக்காங்க. எல்லாத்துக்கும் பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ மோட்டர் மட்டும் ஃபிட் பண்ணி அதை ஜாயின் பண்றதா வேலை. நான் இன்னி கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வந்துதான் செய்ய முடியுங்கிறதுக்காக நான் நிறுத்தி வச்சிருந்தேன். ஸோ அது புரிஞ்சுக்காம சில பேர் கமெண்ட் பண்றாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதை வந்து பெருசா எடுத்த போறது கிடையாது. நீங்க என்னமோ கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் வந்து என்னது நல்ல கமெண்ட்ஸ் வந்து நான் சில பேர் கமெண்ட் பண்றீங்க, அதுவே எனக்கு போதும். எடுத்தஞ்சு பேசுற மாதிரி கமெண்ட்ஸ் வருது, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு லேடிஸ் இவ்வளவு தூரம் பண்றாங்க செய்யறாங்கன்ட்டு யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஃபோன் வருது, அதுக்குள்ள அவங்க அப்பா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தார். கிளம்பிட்டேன்னு சொன்னோன்னே எப்ப கிளம்பிட்டேன், எப்படி போற அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டு. ஸோ அதனால தான் நிறைய வேலைகள் இருக்கு. ஸோ அதை நான் வந்து ரெடி பண்ணணுங்கிறதுக்காக தான் விட்டு வச்சிருக்கேன். இனி நான் கொஞ்சம் ரெடி பண்ணி அப்பாட்ட கொடுத்துருச்சுட்டா போகணும். அதுக்கப்புறம் தான் அவ வீட்டு வாடகை வைக்கணும். எனக்கு சில ப்ராப்ளம் இந்த மாதிரி வந்தாக்கா எனக்கு பிரச்சனை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு தான் வீட்டையே கட்டினேன் வாடகை விடுறதுக்காக. அவங்க கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்கனாக்கா வந்தா நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்ல. மற்ற விஷயங்களும் அவங்க பார்த்துக்கிட்டா கூட நம்மளுக்கு வந்தாக்கா ஏதோ சரி அங்கதான் நம்ம கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இங்க வந்துனா கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறத சாப்பிட்டு நிம்மதியா இருக்கலாமேன்னு தோணும். ஸோ அதுக்காக தான் வரது ஒரு மாசம். அந்த ஒரு மாசத்துலயே 1008 பிரச்சனை. எனக்கு அடுப்பு சரியா ஒர்க் ஆகல, இந்த மிக்சி கிரைண்டர் எல்லாம் உடஞ்சு உடஞ்சு போயிருக்கு. அந்த ஏன்னா வெயில தொட்டி உள்ள இருக்கிற அந்த பிளாஸ்டிக் எல்லாம் உடஞ்சு உடஞ்சு போயிருச்சு, உடஞ்சு உடஞ்சு போயிருச்சு. ஸோ அதனால எனக்கு இங்க வந்தாலே பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த வாட்டி நான் சோப்பை வாங்கலாம்னு நினைச்சேன், நான் இப்போ வந்து வாங்கல, செலவு ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ அடுத்த வாட்டி வரும்போது தான் எல்லாம் வாங்கி போடணும். எல்லா துணி தூக்குற கொஞ்சமா எடுத்துக்கோ. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து எவ்வளோ தூரம் நான் செலவுல கண்ட்ரோல் பண்ணி பண்ணணுமோ அவ்வளோ தூரம் கண்ட்ரோல் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம், அதை புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து நீங்க கமெண்ட் பண்றதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல கிடையாது. ஆனா வந்து சில விஷயங்கள் வந்து நான் ஒரு சிங்கிள் லேடியா இருந்துட்டு எல்லாம் பண்றேங்கிறது எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது வந்த உடனே எல்லாம் பண்ணுவோங்கிறது முடியாத காரியம். இருந்து நான் வெயிட் பண்ணி பண்ணலாம், பண்ணிட்டு தான் போவேன். அப்படின்னு நான் விட்டுட்டு போற ஆளும் கிடையாது. பல லட்சம் போட்டிருக்கேங்க இந்த வீட்டை. இந்த வீட்டை கட்டிங்காட்டிக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியாதுங்க. நிம்மதியே தூங்குனதில்லை. நான் நைட்டெல்லாம் அழுவேன், என் வீடு கட்டி முடிக்கலையே, வீடு கட்டி முடிக்கலையேன்னு சொல்லிட்டு அப்படி அழுவேன். சில பல கேலி கிண்டலுக்கு நடுவுல நான் வந்து இந்த வீட்டை கட்டி முடிச்சிருக்கேன். அது என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸே வந்து சில பேர் வந்து பேசுனாங்க, எதுக்காக வீடு கட்டுறா, எதுக்காக இவ்வளவு தூரம் செலவு பண்ணணும், எதுக்கு பண்றேன். என்னோட ஃபேமிலி என்னோட குழந்தைங்களுக்காக நான் பண்றேன். அதுவே அவங்க வந்து ரொம்ப போய் உங்களுக்கே பார்த்தா தெரியுது. ஸோ நான் வந்து எப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு, அந்த நான் ஊர்லயும் டெல்லிலையும் சரி எப்படி இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்ப எந்த அளவுக்கு என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எனக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருப்பீங்க. நம்ம பழைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த அவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலயும் நான் போராடி இப்ப வீட்டை கட்டி வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறேன். ஸோ இவ்வளோ தூரம் வந்த எனக்கு மற்ற விஷயங்கள் சில்லற வேலைகள் பண்றதுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, அதுவும் பண்ணிடுவேன். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். ஹேர்ட் ஆகிற மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. நீங்க பண்றது விஷயம் உங்களுக்கு வேணா அது சாதாரணமா இருக்கலாம். உங்க 500 ரூபா 1000ங்கிறது சாதாரணமா இருக்கலாம். அந்த 500 1000 கூட என்னோட வீட்டுக்காரர் எவ்வளவு கஷ்டப்பட்டு, சரி சரி போய் ட்ரெஸ் மாத்து போ. அந்த 500 1000 கூட என்னோட வீட்டுக்காரர் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டு வருவாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னோட அப்பாவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினாருங்கிற வழியும் எனக்கு தெரியும். எங்க அப்பா மட்டும் இல்லைனாக்கா இவ்வளவு பெரிய வீடே கிடையாது. பணம் கொடுத்திருந்தாலும் அதை உக்காந்து இருந்து கட்டணுங்கிறது பெரிய விஷயம். எங்க அப்பா தான் எனக்கு இவ்வளவு பெரிய வீட்டை கட்டி கொடுத்தாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி அப்பா கிட்ட சில விஷயங்கள் எனக்கு கோவமா இருக்கும். வீடு வந்து சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி குடிசை வீட்டுல இருக்கிற, குடிசை வீட்டுல இருக்கிற ஒரு பாத்ரூம் வசதி கூட எங்க அப்பா எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது இல்ல. அப்ப அவ்வளவு கஷ்டமா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து என் பசங்களுக்காக அவர் வந்து 5 பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காரு. என் வீட்டுல 5 பாத்ரூம் இருக்கு, வீடு 3 வீடு கட்டிட்டேன். ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தா எங்க அப்பா வந்து சாப்பாடு தண்ணி இல்லாம யாரோட ஹெல்ப் இல்லாம இங்க வந்து ஒருத்தரே வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் வீட்டை கட்டியிருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ எவ்வளவு போராட்டத்துக்கு நடுவில் நான் வீட்டை கட்டி ஜெயிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். அது உங்களுக்கு கண்ணு தெரியாம சில சில விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இப்படித்தான் இப்படித்தான் முடிவு பண்ணி பேசாதீங்க. அது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஓகே, கமெண்ட் பண்ணுங்க, அதுக்குன்னு ரொம்ப இதெல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகே சரியா? சரி, நான் இன்னைக்கு கிளம்ப வேண்டியது இருக்கும், லேட் ஆயிரும். அதனால இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம், அம்மா வீட்டை பார்க்கலாம். ஓகே சரியா? இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends. அப்புறம் நிறைய பேர் வீடியோஸ் வரல, வீடியோஸ் வரலன்னு சொல்லியிருக்கா. நெட்வொர்க் கிடைக்க மாட்டேங்குது சிஸ்டர். நெட்வொர்க் இருந்திருந்தா நான் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோஸ் கொடுத்துருவேன். அங்க வைஃபை இருந்தது, அதனால டக்கு டக்குன்னு உங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தேன். கிடைக்கும் போது நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் கொடுத்துருக்கிறேன். ஆனா எப்ப கொடுப்பேன்னு என்னால டைமிங் எல்லாம் சொல்ல முடியல. முடிஞ்ச அளவுக்கு எப்ப டைம் இருக்குதோ அப்பெல்லாம் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஓகே சரியா? இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்ல வீடியோல பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.